நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு ஒரு சிறிய கருத்து பகிர்வு. உயர்ந்த மனிதர்களின் வாழ்க்கை நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டும், ஒளியூட்டும். நம் தேசப்பிதா காந்தி சிறுவயதிலிருந்தே வாய்மை, அகிம்சை ஆகியவற்றை கடைபிடித்து வந்தார். அவர் அழகாகச் சொல்லுவார், நீங்கள் உலகத்தில் காண விரும்பும் மாற்றம் முதலில் உங்களிடமே இருக்க வேண்டும் என்பார். உண்மை, அன்பு, பொறுமை இவை மூன்றும் சேர்ந்திருந்தால் எந்த அநீதியையும் வெல்லலாம். ஆம் நண்பர்களே, சொத்து, அதிகாரம், புகழ் எல்லாம் தற்காலிகம். அன்பும் கருணையும் தான் எக்காலத்தும் நிலைத்து நிற்கும். உயர்ந்த மனிதர்களின் வாழ்க்கையை பாடமாக்குவோம். சிறந்த மனிதர்களாக வாழ்வோம். வாழ்வது ஒரு முறைதான். வாழ்த்தட்டும் இந்த தலைமுறை.